வணக்கம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ எதிர்பார்க்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்க விநாயகப் பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீனராசி பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அதாவது முன்னேற முன்னேற முடியாத ராசியா மீனராசி அல்லது ஜெயிக்க போகும் ராசியா? சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இன்று வைகாசி இருபத்தி எட்டு, பூசம் நட்சத்திரம், பஞ்சமி திதி, சித்த யோகம். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீனராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான். பிள்ளைகளால் சந்தோஷம் காணப்போகிறீர்கள். பிள்ளைகளுக்கு நன்மை ஏற்பட போகிறது. அடுத்து ராசியில் ராகு, இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது. நிலம் வீடு வாங்க வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு தடையில்லாமல் வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட யோகம் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு. ஏழாம் இடத்தில் பாம்பு, கேது என்ற பாம்பு. பாம்பு வந்து இப்போ அடங்கி போயிருக்கிறது. குரு பார்வைப்பட்டு தீமை நன்மையாக மாற இருக்கிறது, மாறியுள்ளது. அடுத்து பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான். இது தற்போதைய கிரக நிலைகள். மீனராசினியர்கள் தயவு செய்து எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் சட்டென்று செய்து விடாதீர்கள். பொறுமையாக நிதானமாக யோசித்து நாம் என்ன செய்கிறோம், இதை செய்தால் நமக்கு என்ன நன்மை, இது செய் இது இது இந்த நன்மை என்று எதிர்பார்க்கக்கூடிய நாம் செய்யும் இந்த செயல் ஏதாவது பாதிப்புக்கு வந்தால் நம் நிலை என்ன ஆகும் அப்படி என்று பலமுறை யோசித்து பல பேர்களிடம் உங்கள் விஷயத்தை இன்னொருவர் விஷயமாக சொல்லி அதற்குண்டான ஒரு நல்ல தகவல்களை பெற்று செய்வது நல்லது. மீனராசினியர்கள், மீனராசிக்கார் மீன மீனராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக உள்ளவர்கள். தயவுசெய்து பிடிவாதம் பல பிரச்சனைகளை உருவாக்கும். பிடிவாதம் இல்லை என்றால் உங்களைப் போல் ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், நியாயமான மனிதரை பார்க்க முடியாது. பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சில நேரங்களில் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. சில நேரங்களில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு அது போன்ற நிலையை கொடுத்துவிடும். சனி பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். நூத்தி நாற்பது நாட்கள் நவம்பர் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்க ராசியில் இருக்க போறார். உங்க அதாவது வக்ரமாகிறார் என்றால் வக்ரம் நன்மையை தரும். இந்த வக்ர பயிற்சி மீனராசினியர்களுக்கு என்ன நடக்கும் என்றால், ரொம்ப பாதிச்சவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், ஒரு ஜெயிக்கக்கூடிய வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ரொம்ப ஓஹோன்னு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரேக் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆக மொத்தம் கஷ்டப்பட்டுன்றவர்களுக்கு இந்த பதிவு இருந்தால் கஷ்டப்படுபவர்கள் நிச்சயம் நல்ல மாற்றத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகரப்போகிறது. மீனராசி யாருக்கும் எந்த கெடுதல் செய்யாத ராசி. உதவி செய்தவர்களை நான் நேரடியாக என் கண்களால் பார்த்திருக்கிறேன். மீனராசிக்காரர்கள் அவர்கள் வந்து ஒரு புகழுக்காக செய்யாமல் ஒருவருக்கு கஷ்டம் என்றால் தன்னை அறியாமல் உதவி செய்யக்கூடிய மீனராசினியர்கள். தனாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பதவி உயர்வுகள், அரசு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நேற்று நம்மளுடைய நம்ம இந்திய நாட்டின் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார் மோடி ஐயா அவர்கள். எழுபத்தி ரெண்டு மந்திரிகள் பதவியேற்றனர். அதுல ஒவ்வொருவர் பெயரை சொல்லும் பொழுது நாம் ஒவ்வொருவரோட டேட் ஆஃப் பர்த்தை நெட்ல தேடி எடுத்து அதை ஜாதகம் போட்டு பார்த்தா எல்லா ராசிக்காரர்களும் உள்ளார்கள். அந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இருக்காங்க. அதுல ராஜ்நாத் சிங் ஐயா வந்து கன்னி ராசின்னு நினைக்கிறேன். அமித்ஷா வந்து மேச ராசி நினைக்கிறேன். விருச்சிக ராசியை சேர்ந்தவர் நம்ம மோடி ஐயா. மகர ராசியை சார்ந்தவர்கள். அது மாதிரி எல்லா ராசியை பார்த்தோம். கும்ப ராசி வந்து புதுசாக ஒரு மினிஸ்டராக இருக்கார், நடிகர். இது போன்று பார்த்தீங்கன்னா அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, ஒருவருடைய தசாபுத்தி பலமாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையை செய்யும். எத்தகைய ஏழரை சனியாக இருந்தாலும், அஷ்டமத்து சனியாக இருந்தாலும், ஏழில் கண்டக சனியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் பாதிப்பு தராது என்பதற்கு அந்த ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். மீனராசிக்காரர்கள் தைரியசாலிகள். கழுவுன மீன்ல நழுவுன மீன் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு பொருந்தலாம், ஆனால் பெரும்பாலும் பணத்தை இழந்துவிட்டு தவிப்பவர்கள் தான் அதிகம். நிறைய கடன்கள் உள்ளது பல பேர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள், ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள். மாணவர்களுக்கு சனி வக்ரம் நன்மையை தரும். சனி வக்ரம் சனி வக்ரம் என்றால் அவரு அவர் சனி பகவான் மந்தகாரகன். இன்னும் மந்தமாக செயல்படுத்த போய் இப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை இருந்து கஷ்டம் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ நம்ம காரில் போயினுக்கும் போது, கார்லேயோ டூ வீலர் போயினுக்கும் போது, காரில் போனால் நம்ம பஸ்ஸில் போனால் நம்ம ஈஸியாக பார்க்கலாம். நமக்கு பின்னாடி எல்லாமே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம போகிற வேக நம்ம போகிற பஸ்ஸோ காரோ அது வேகமாக தான் போயின்னு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நிலை வரும்போது அந்த இடத்துல நமக்கு முன்ன நமக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் அதே இடத்துல வருவாங்க. ஆக மொத்தம் சனி வக்ரம் மீனராசிக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்பார்கள். சனி பகவான் பதினோராம் வீட்டிற்கு வந்தால் என்ன நன்மைகள் செய்யுமோ அந்த நன்மைகளை செய்ய போகிறார் சனீஸ்வர பகவான் மீனராசினியர்களுக்கு. கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகப் போகிறது. பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சகோதர சகோதரிகள் ஒன்று சேருவார்கள். சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சனி பகவான் ஆட்சி, இந்த இத்தனை கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கிறது. ஆனால் சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஒரு சில மீனராசிக்காரர்கள் தன்னுடைய கண்ணீரை வெளியே சொல்ல முடியாமல், மெல்லவும் முடியுமா முடியாமல், மெழு விழுங்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் பித்ரிம் மிருத்யும் தம் நமாமிகம். அல்லது நரசிம்ம பெருமாளே சரணம். எதிரிகள் உங்களை நெருங்க மாட்டார்கள். எதிரிகள் நிறைந்த நேரம் இது. ஏழரை சனி எல்லாமே எதிரியா மாறுவாங்க. நண்பனாக இருந்தால் எதிரியாக மாறுவார்கள், உறவாக இருந்தால் எதிரியாக மாறுவார்கள். பணம் கொடுத்தா பகை, பணம் வாங்கினா பகை, வேலை செய்யற இடத்துல பகை. ஏழரை சனி தன்னுடைய வேலையை மெல்லமா செஞ்சுட்டு இருக்கும். இந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி லட்சுமி நரசிம்மரிடம், யோக லட்சுமி நரசிம்மர் பகவானிடம். நீங்க அங்கெல்லாம் போக முடியல, வெளிநாட்டில் இருக்கீங்க, அல்லது நீங்க இருக்கிற பகுதியில் கோயில்கள் இல்லை என்றால் லட்சுமி நரசிம்மர் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி ஒரு சின்ன ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சு தீபம் ஏற்றுங்க. எப்படியும் நீங்கள் என்ன என்ன கிடைக்கும், ஏன்னா சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்.
நெய் கிடைக்கும். ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி, அப்பா நீ தூண்லையும் இருக்க துரும்பிலையும் இருக்க, எனக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாமே எதிரியாக இருக்காங்க, அந்த எதிரியெல்லாம் விலக்கி எனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள். மீனராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் அந்த கடவுள் ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதன் மூலமாக நன்மைகள் உண்டாகும். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானின் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்று ராமர் நாமத்தை சொன்னோம்னா நமக்கு வந்து தோஷமே விலகு விலகும், பயம் விலகும், பேய் பயம் விலகும். சில மனித பேய்களே பேயாக பேயோட உருவமாக மாறி உங்களுக்கு தொல்லைகள் கொடுப்பார்கள். அப்போ ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்கள், நன்மை மா நன்மையா நன்மையாக நடக்கும், வெற்றி உருவாகும். சனி மகாதசை நடந்து நடந்து கொண்டிருந்தால் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா குரு தசைக்கு பிறகு சனி தசை. கண்டிப்பாக குரு தசையில் ஆரம்பத்தில் பிறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுல சனி சனியோட தசையில் நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது சனி புத்தியில் வேலை செய்து செய்து கொண்டிருக்கலாம். மீ சனி பகவான் வக்ரமாகும் பொழுது அந்த சனி புத்தி சனி தசை உங்களுக்கு வேலை செய்யும், நன்மையை செய்யும், பதவி உயர்வை கொடுக்கும். காரணம், குருவின் பார்வை சனி பகவான் வீட்டின் மீது, சனி பகவான் வீட்டின் மீது குருவின் பார்வை ஒன்பதாம் பார்வையாக குரு ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை. வக்ரமானால் பின்னோக்கி செல்வது. அந்த ஒரு நாலு மாசம் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல மாற்றங்களை சுப மாற்றங்களை கொடுக்க போகிறது. இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு, சம்பள சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு, கடன் விலக உங்கள் தொழில் உயரும், தொழில் வியாபாரம் இவையெல்லாம் பெருகக்கூடிய நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய சூழல் உருவாகும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவான் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஏழு வருஷத்துக்கு நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல உணவுகளை வெளியே இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு, அதாவது பைரவர் நான்கு கால் நாய் சொல்லுவாங்க இல்லையா, நாய் காக்காங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது மூலமாக சனி தோஷம் நீங்கும். பசித்த ஏழைக்கு உணவு கொடுப்பது, பசியால் வாடும் குழந்தைக்கு பால் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் தோஷம் நீங்கும். மீனராசி குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்கள்.
அடுத்தவர்கள் உபதேசம் உங்களை உதறி நீங்கள் உதறி தள்ளி விடுவீர்கள். அதுதான் உங்களுடைய டிராபேக். உங்களுக்கு பின்னடைவை கொடுப்பது அடுத்தவர்கள் நல்ல விஷயங்களை சொன்னால் அதை வந்து அதிக கவனம் செலுத்தாமல் எனக்கு தெரியாது நீ சொல்லிட்டியான்னு சொல்லிட்டு அதை விட்டுடுவீங்க. அங்கதான் ஒரு சின்ன தப்பு பெரிய இழப்பை கொடுக்கும். தயவு செய்து உங்களுக்கு உண்மையாக வெல்விசர்கள் யார் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் நன்மையாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. மீனராசி ஏழரை சனி. ஏழரை சனியில் வீடு கட்டியவர்கள், கோடி கோடியாக பணம் சம்பாதித்தவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அதனால இது வந்து இந்த நேரத்துக்கு ஒரு சனி பகவான் வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்யட்டும், மாணவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கட்டும். மாணவர்களுக்கு புதன் பகவான் இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் ஆட்சி பலம் பெறப்போகிறார், உச்சம் பெறப்போகிறார். தன் சொந்த வீட்டுக்கு போக போறார் புதன். கல்விக்கு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அதனால கல்வியில எதுவும் தடையில்லாம இருக்கும். நல்ல நண்பர்களை தேடி எடுத்துக்கொள்ளுங்கள். ராகு புத்தி நடக்கிறது. ராகு புத்தி மன்னிக்கவும், ராகு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ராகு சில தவறான வழிகளில் சென்று சில விஷயங்களை செய்ய சொன்னால் அதை செய்ய விடாமல் செய்ய விடாமல் தடுத்து விடுவார். ராகு மூலம் நன்மை ஏற்பட வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கை வெளிச்சமடைய வேண்டும் என்றால் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். ஏழாம் இடத்தில் கலத்திர கலத்திரஸ்தானத்தில் கேது பாம்பு உட்கார்ந்து இருக்குது. கணவன் மனைவி உறவில சமாதானம் பேச விரும்பினால் உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடியவர்களை நீங்க தேடாம நேரடியாக நீங்களே போய் இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குள்ள சில பேர்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தா, பிரிஞ்சிருந்தா அவங்ககிட்ட டைரக்டா போயிட்டு போகும்போதே பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை, ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு தீபம், சிவபெருமானுக்கு ஒரு அதை மனசுக்குள்ள நினைச்சிங்க, ஓம் நமச்சிவாயம், ஓம் வயநமசி எனமசிவ நமசிவாய மசிவேன சிவே நம ஐயும் கிளியும் சவும் சிவைய ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம். எல்லா கஷ்டங்களையும் இந்த பஞ்சாட்சர மந்திரம் உங்களை வந்து அதுலேருந்து மீட்டு நல்ல நிலைமைக்கு உங்களை உயர்த்தும். மீனராசிக்காரர்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயம் உங்கள் மன வலிமை, மன தைரியம், உங்கள் தன்னம்பிக்கை இது வெற்றியை கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்க வேண்டும் என்று உடல் ஆரோக்கியம் குறைவு இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவான் அருளால் நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.